அன்பான தேவஜனங்களே, இந்த அருமையான காலை நேரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த டிசம்பர் மாதம் முதலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு தேவனுடைய நாமத்திலே உங்களை வாழ்த்துவதிலும் தேவனுடைய வார்த்தையோடு உங்களை ஆசீர்வதிப்பதிலும் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். பதினோரு மாதங்களை கண்மணி போல பாதுகாத்து கொண்டு வந்த தேவன் இந்த பன்னிரெண்டாவது மாதம் உங்களை அவர் நிறைவாய் ஆசீர்வதிக்கும்படியாய் நான் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் ஐந்தாம் அதிகாரம் பதினோராவது வசனம் இப்படி சொல்லுகிறது: உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கம்பீரிப்பார்களாக. நீர் அவர்களை காப்பாற்றுவீர். உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூறுவார்களாக. பிரியமானவர்களே, இந்த மாதத்திலே பிரியமானவர்களே, அவரை நீங்கள் நம்பும் பொழுது அவர் உங்களை சந்தோஷம் படுத்துவார், உங்களை கம்பீரிக்க பண்ணுவார், உங்களை காப்பாற்றுவார், உங்களை அவர் கலிகூற பண்ணுவார். இயேசு கிறிஸ்து பிறந்த நாள் என்று சொல்லி இந்த நாட்களிலே இந்த கொண்டாடுகிற நேரத்திலே உலகமெங்கிலும் பிரியமானவர்களே வெளிச்சத்தை தந்து கொண்டிருக்கிற நேரத்திலே உங்கள் இருதயங்களிலும் உங்கள் உள்ளங்களிலும் சந்தோஷத்தையும் கம்பீரத்தையும் ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் அவர் தந்து உங்களை மென்மேலும் ஆசீர்வதிப்பாராக. இந்த பதினோரு மாதங்களும் நீங்கள் காத்திருந்த எல்லாவற்றை காட்டிலும் தேவன் புதிய காரியத்தை உங்களுக்கு செய்து உங்களை கம்பீரிக்க பண்ணி, உங்களை சந்தோஷிக்க பண்ணி, உங்களை காப்பாற்றி, உங்களை விடுவித்து, உங்களுக்கு முன்னே சென்று கோணலானவையெல்லாம் செவ்வைப்படுத்தி உங்களை இந்த மாதத்தில் நிறைவாய் ஆசீர்வதிக்கும்படியாய் நான் உங்களுக்காய் செபிக்கிறேன். ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறவர்களுக்கு நீர் வைத்திருக்கிற ஆசீர்வாதம் இந்த காலை மேளத்தில் இதை கேட்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படவும், அவருடைய குறையெல்லாம் நீங்கி பலவீனம் நீங்கி அவர்கள் கம்பீரிக்கவும், அவர்கள் துக்கமெல்லாம் சந்தோஷப்படவும், அவர்களுடைய எல்லா தேவைகளும் சந்திக்கப்பட்டு அவர்கள் ஆசீர்வாதமாய் இந்த மாதத்தில் உம்மை நேசிக்கிறவர்களுக்கு நீர் பெரிதான கிருபையை கொடுக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய ஆசீர்வாதமும் உம்முடைய சந்தோஷமும் உம்முடைய மகிழ்ச்சியையும் இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு இல்லத்திலும் ஒவ்வொரு உள்ளத்திலும் கடந்து வரும்படியாய் இயேசுவே உம்முடைய நாமத்தில் நான் இவர்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதியும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, உங்களை சந்தோஷப்படுத்தி உங்களை கம்பீரித்து உங்களை மகிழ்ச்சியாக்கி உங்களை காப்பாற்றுகிற தேவன் இந்த மாதத்தில் அவர் கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்தின்படி நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்களாக. ஆமேன்.